அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு நியூஸ் ஒன்று படித்தேங்க. நியூஸ் படித்தோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேங்க. சென்னை வேசர்பாடில் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் திருமணம் ஆகி விஜயலட்சுமி சொல்லிட்டு மனைவி ஒருத்தங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 5 வயசில் ஒரு பெண் குழந்தையும் 3 வயசில் பெண் குழந்தையும் இருக்கிறாங்க. அவன் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக தான் போயிக்குது. ஆனால் மூணாவது ஒரு பெண் குழந்தை பிறந்துக்குது. அவங்க வந்து ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிறாங்க பொழுது. ஆனால் பெண் குழந்தை பிறந்துக்குதுங்க. பெண் குழந்தை பிறந்தா என்னங்க, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா சாதிக்கிறது எல்லா விஷயத்திலும் பார்த்தா பெண்கள் வந்து முன்னோடியாக இருக்கிறாங்க. ஒரு நேரத்தில் தான் அப்போ வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னாங்க. அப்போ வந்து விஷயம் யாருக்குமே தெரில. பெண்கள்லாம் என்னென்ன சாதிப்பாங்க ஏது சாதிப்பாங்க தெரியாத எல்லா வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. எல்லா விஷயத்துலையும் பெண்கள் சாதிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிக்கிறாரு, மூணாவது ஒரு பெண் குழந்தை பிறந்துக்கு சொல்லிட்டு அவர் என்ன கஷ்டமோ நஷ்டமோ தெரிலங்க. அந்த பெண் குழந்தை என்ன பண்ணிக்கிறாரு, 5ஆம் தேதி கத்திரிக்கோளுங்க, கத்திரிக்கோள். அந்த கத்திரிக்கோலில் அந்த பெண்ணு குழந்தைங்க 9 நாள் தாங்க, 9 நாள் சிசுங்க. குழந்தை வயிற்றுலேயே குத்திக்கிறாருங்க. குழந்தை 2-3 குத்து குத்திக்கிறாராம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய கூட்டின்னு போயிட்டு எக்மோர் ஹாஸ்பிட்டலில் வந்து எழும்பூர் ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போயிட்டு குழந்தைய சேர்த்துக்கிறாங்க. ஆனால் குழந்தை பார்த்தீங்கன்னா போகிற வழியில இறந்துருது. டாக்டர் என்ன சொல்லிட்டுக்கிறாங்க, இறந்துருச்சு, இப்போ எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் மேலே கேஸை போட்டு ஏதோ வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய தவறான செயல் பாருங்க. பெண் குழந்தை பிறந்தானாங்க, அந்த குழந்தை சாதிக்காதா? எல்லா குழந்தையும் பெண் குழந்தைங்களேருந்து ஆண் குழந்தையும் எல்லாரும் சாதிக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தா பெண்கள் வந்து எல்லா விஷயத்திலும் முன்னோடியாக இருக்காங்க. உங்களுக்கு பெண் குழந்தை பிடிக்கலையா, குழந்தை பிறந்துச்சா, அரசு தரப்பில் எவ்வளோ திட்டங்கள் இருக்குது. அந்த குழந்தையோட தாய் வந்து 10 மாதம் சுமந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மாதமும் எவ்வளோ வலியை உணர்வு வச்சு, ஆனால் வந்து அவங்க அப்பா, அந்த குழந்தையோட அப்பா வந்து கொல்றது, அந்த குழந்தை வந்து பிரசவித்தாங்க அவங்க தாய் எவ்வளோ வேதனையாக இருக்குது. எனக்கு அந்த நியூஸு பார்க்கும்போது, இந்த கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அவரோட தந்தை பண்ணது எவ்வளோ பெரிய தவறான செயல் தெரியுமாங்க. அந்த குழந்தைய கொல்றதுக்கு அவருக்கு எப்படி தான் மனசு வந்து தெரிலங்க. தயவு செஞ்சு இது போல் வந்து தவறான செயல் எந்த ஊர்லேயும் யாருமே எந்த தகப்பனாரும் பெற்றோர்களும் பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணனா அது கொடுமை வந்து பெரிய கொடுமைங்க. நீங்கள் பண்ணுறீங்க, அதனால் வலி வந்து உங்களுக்கும் அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணால் எதை நினச்சின்னு பண்ணீங்கன்னு தெரில. பெண் குழந்தை வானான்னு சொல்லி நினச்சின்னு பண்ணீங்களான்னு தெரில. தயவு செஞ்சு அது போல் பண்ணாதீங்க. அரசு தரப்பில் எவ்வளோ திட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு வானான்னு சொன்னால் கூட அந்த குழந்தைய வந்து தொட்டில் குழந்தை திட்டம் அதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த குழந்தைய கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.